இலங்கை கடற்படையினரால் பிடித்துச் செல்லப்பட்டுள்ள ராமேஸ்வரம் மீனவர்கள் ஐந்து பேரை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். இலங்கை சிறையில் உள்ள முப்பத்து நான்கு தமிழக மீனவர்கள் மற்றும் தொன்னூற்றி ஐந்து மீன்பிடி படகுகளை பத்திரமாக மீட்க நடவடிக்கை எடுக்குமாறும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் ஐந்து பேர் சிறைபிடிக்கப்பட்ட மற்றுமொரு சம்பவம் குறித்து பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி தளத்திலிருந்து விசைப்படகில் மீன்பிடிக்கச் சென்ற ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படையினர் சிறைபிடித்து இலங்கையில் உள்ள காங்கேசன் துறைக்கு கொண்டு சென்றுள்ளதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பாக் நீரிணை பகுதியையொட்டிய தமிழக கடற்கரை மாவட்டங்களைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் அவர்களின் வாழ்வாதாரத்திற்காக பாரம்பரிய கடல் பகுதியில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் போது இலங்கை கடற்படையினரால் தொடர்ந்து சிறைபிடிக்கப்படும் சம்பவங்கள் பெரும் கவலை அளிக்கின்றன. தமிழகத்தைச் சேர்ந்த மீனவர்களின் நலன்களையும் உரிமைகளையும் நிலைநிறுத்த இந்திய அரசு உறுதியான ராஜீய முறையிலான திட்டவட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியதன் முக்கியத்துவத்தை மீண்டும் மீண்டும் தாம் வலியுறுத்தி வந்துள்ளதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டுகளில் இந்திய அரசு ஒப்பந்தம் மேற்கொண்டு இந்திய எல்லைக்குட்பட்ட கச்சத்தீவை அரசியல் சட்டத்திற்கு எதிராக தாரை வார்த்ததை எதிர்த்து தாம் உறுதியான சட்ட ரீதியான ஆதாரங்களுடன் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உணர்வு ரீதியான அடிப்படை வாழ்வாதார பிரச்சனையான இந்த பிரச்சனையில் தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டுமென மத்திய அரசை தாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தபோதும் இலங்கை கடற்படையினர் எந்த தடையும் இல்லாமல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருவதால் பாக் நீரிணை கடற்பகுதியில் மிக மோசமான நிலைமையே நீடிக்கிறது என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். ஏழை மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கான ஒரே அடிப்படை ஆதாரமாக இருக்கும் மீன்பிடி படகுகளை விடுவிக்காமல் தன்வசம் வைத்திருக்கும் இலங்கை அரசின் உத்தி நிலைமையை மேலும் தீவிரமடைய செய்துள்ளது. தற்போதைய நிலையில் சிறைபிடிக்கப்பட்ட தொன்னூற்று ஐந்து மீன்பிடி படகுகள் இலங்கையில் பாதுகாப்பற்ற நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் இந்த படகுகள் மிக மோசமாக சேதமடைந்துள்ளன என்றும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தெரிவித்துள்ளார். எனவே பாரம்பரிய கடல் பகுதியில் தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்காக சுதந்திரமாக மீன்பிடிக்கும் உரிமையை உறுதிப்படுத்த தேவையான ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மத்திய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட ராமேஸ்வரம் மீனவர்கள் ஐந்து பேர் மற்றும் அவர்களது விசைப்படகு உட்பட இலங்கை சிறைகளில் உள்ள முப்பத்தி நான்கு தமிழக மீனவர்களையும் இலங்கை வசமுள்ள தமிழக மீனவர்களின் தொன்னூற்றி ஐந்து மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க பிரதமர் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளார்.